Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா கற்கண்டு பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பச்சரிசி வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்காங்க. அதுக்கு கொஞ்சமாக கால் டம்ளர் வந்து நான் பாசிப்பருப்பு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் ஊற வச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழைய வெந்து போச்சுங்க. இப்போ வந்து நம்ம கற்கண்டு வந்து நம்ம ஒரு கப்பு ஆட் பண்ண போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாசனைக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம வந்து பச்சை கற்பூரம் வந்து ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்படி கையிலேயே நுணுக்கி நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசனையாக இருக்கும் பச்சை கற்பூரம். இப்போ வந்து நம்ம பால் வந்து ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரிச் க்ரீமியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி இலக்கமாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் நல்லா சூடாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா கெட்டி பதம் வந்துடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடாயில் நெய் ஊற்றிருக்கேன். நெய் காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வரும் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். சுவையான கற்கண்டு பொங்கல் தயாரிச்சிங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.